ரெண்டு மூணு நாளாக ஒரு விஷயம் ஓடிட்டே இருந்துச்சு மனசுக்குள்ளே. சரி இன்றைக்கி சொல்லுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம நேரில் செய்தியை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பையன் உயிரோடு இருக்கான், அப்புறம் செத்து போயிடறான். அதெல்லாம் வந்து பார்த்தேன் நான். ரெண்டாயிரத்தி பதிமூணு இவ்வளோ தான் என்னோட குறிப்பு. அதனால் குனிஞ்சு குனிஞ்சு வேறு வழி இல்லை, சும்மா எதையா பேசி நான் சில நேரம் உழப்புறேன்னா வார்த்தைகள் வந்து கொஞ்சம் மாறி போட்டுறேன்ல, மனசு கஷ்டமாக இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஆணவ படுகொலை அப்படி சொல்கிறோம்ல, நான் என்ன சொல்கிறேன், வேணாங்கிறேன். நம்ம உயிரோடு இருக்கிறது தான் முக்கியங்க. அந்த ஒரு நாலு நாளைக்கோ ஒரு மாதத்துக்கோ மூணு மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ சேர்ந்து வாழ்றதுன்ட்டு அப்புறம் ஆனால் ஆனால் அலங்கோலமாக சாவுறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அப்படி ஒரு காற்றுலே நமக்கு தேவையில்லை. ரெண்டு பக்கமும் ஒத்துக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஒத்துக்கலைன்னா அவங்களோட அந்த இது தெரிஞ்சு போயிடும். கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க வெறி பிடிச்சவங்கன்னா நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்படி இருந்தால் அந்த இதே தேவையில்லை. எதுக்கு ஒரு உயிர் வந்து அவ்வளோ ஈஸியாக போயிடக்கூடாதுன்னு நான் நினப்பேன். இளவரசு தெரியுமா உங்களுக்கு? தர்மபுரி மாவட்டம் இளவரசு. அந்த பையன் உயிரோடு பேசிகிட்டு இருந்தெல்லாம் பார்த்தேன். அந்த பையன் வந்து ஒரு பொண்ணை, திவ்யான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாப்புல. அவர் ஒடுக்கப்பட்ட சாதி, அவங்க ஆதிக்க சாதி. ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ப அதனால் வந்து கலவரம் ஆயிடுது. ரெண்டு ஊருக்கு கலவரம். அந்த ஊர் பேரே வித்தியாசமாக இருக்குது. செல்லக்கொட்டாயான் தருமபுரி மாவட்டம். இந்த பையன் பொண்ணு ஊர் வந்து செல்லக்கொட்டாய், பையன் இருந்த ஊர் நத்தங்கொட்டாய். அப்போது ஒரே ஊர் மாதிரியே தெரியுது அந்த கொட்டாய் கொட்டாயின்னு பேரை பார்த்தா. அந்த நேரம் அந்த தருமபுரின்ற பேர் தான் அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஊர் பேர் சரியாக தெரில. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு ஊருக்குள்ளே கலவரம் நடந்து தீ வைப்புலாம் நடக்குது. அதில் உயிரிழப்பு நடந்துச்சான்னு தெரில. அவங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிறாருன்னு நினைக்கிறேன். திவ்யாவோட அப்பா தற்கொலை பண்ணிக்கிறார். அதனால தான் அந்த வன்முறையே வருது. அப்புறம் வந்து அந்த பொண்ணை அம்மாட்டெல்லாம் பேச வச்சு அந்த பொண்ணு மனசு மாறிடுது. மனசு மாறி அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறமாட்டி கொஞ்ச நாளைக்குள்ளே அந்த பையன் டெய்லி அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு இந்த நியூஸ் டிவியில். அந்த பையன் மீடியாலெலாம் சொல்லிகிட்டு இருந்தான், நான் என் ஒய்ஃபுக்காண்டி நான் காத்துட்ருப்பேன் அது இதுன்னெலாம் சொல்லிகிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்தா ஒரு நாள் தண்டவாளத்தில் அவன் பைக் அங்கே தான் இருந்துச்சு. செத்து கிடந்தான் அந்த பையன்.
நல்லா படித்த பையன். ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து படித்து லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுங்க இப்படி காதலில் விழுந்து அதுதான் ஒத்துக்கிட்டாங்கன்னா கல்யாணம் பண்ணணும், ஒத்துக்கணும். ஏன்னா எவ்வளோ சட்டம் இருந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிறது இல்லை, இந்தியா முழுக்க நடக்குது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ரெண்டுலேயுமே பயங்கரமாக இருக்குமா. நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது ஆணவ படுகொலை நடக்குதான். அது அவ்வளோவா ரெக்கார்டில் வர்றதில்ல, அவ்வளோ நடக்குதுன்றாங்க. நான் ஒரு நியூஸ் ஒரு தடவை பார்த்தேன், தெலுங்கானாவில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு நிற மாசங்க, ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு பேரும் உள்ளக்க போகிறாங்க. வெளியே யாரோ கூப்பிட்டாங்க வந்தான்னு அந்த அந்த பையன் மட்டும் வெளியே எதுக்கோ வர்ற வந்த பையனை காலி பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு நிற மாதம். ஏதாவது கருதி இருக்காங்களா பாருங்கள். அந்த பொண்ணு வயிற்றுல குழந்த இருக்க, அந்த குழந்தைக்கு அப்பாவை கொல்றோமே அப்படின்னு ஏதாவது அவங்களுக்கு அந்த எல்லாமே அந்த அங்கனக்குள்ளே சிசிடிவி கேமராவில் பதிவாகுது. அப்புறம் உடுமலைப்பேட்டை சங்கர், அந்த ப அந்த பையனை அங்கேயே அதுலேயும் கேமராவில் தான் பதிவாகுது. அவங்க எல்லாம் அஞ்சு பேர்த்துக்கு எத்தனை பேர்த்துக்கு மரண தண்டனை, ஆறு பேர்த்துக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. அந்த பொண்ணோட உடுமலைப்பேட்டை சங்கரோட மாமனார்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பொண்ணு, அந்த அவருக்கு சேர்த்து ஆறு பேருக்கு மரண தண்டனை, ஒருத்தருக்கு இரட்டை ஆள் தண்டனை, மூணு பேரை விடுதலை பண்ணுறாங்க. அந்த பொண்ணோட அம்மாவை விடுதலை பண்ணிடுறாங்க. அது அம்பிட்டும் மேலே அப்பீல் அப்பீல் போய் கடைசியில் எட்டு பேர் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அந்த மரண தண்டனையை குறைச்சிட்டு அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்பாவை விடுதலை பண்ணிட்டாங்க. அதான் சொல்கிறேன்ல, எய்தான் இங்கே என்ன சொல்லுவாங்க, ஒரு கொலை பண்ணவனோட கொலை பண்ணுறதுக்கு தூண்டினவன் தான் பெரிய குற்றவாளிமாங்க. இங்கே என்ன நடந்திருக்குன்னா, மெயினாக எவனால் உயிர் போச்சுன்றவனை மட்டும் வச்சுக்கிட்டாங்க போல், தூண்டினவங்களாம் வெளியே விட்டுட்டாங்க. அதுதான் நடக்குது. அந்த கேஸ் அவ்வளோ வருஷம் நடந்து தீர்ப்புலாம் வந்து கடைசியில் பார்த்திங்கன்னா அதுவும் அத்துப்போன தீர்ப்பாக இருக்குது, இத்து போன தீர்ப்பாக இருக்குது, நீர்த்து போன தீர்ப்பாக இருக்குது. இங்கே சென்னை கோர்ட்டில் ஃபஸ்ட்டு எங்கே கேஸு நடக்குதோ அந்த மாவட்ட கோர்ட்டில் நடக்கும். அங்கே தீர்ப்பு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மேலே அப்பீல் பண்ணி உயர்நீதிமன்றத்துக்கு போவோம். அங்கேயும் தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. எப்படியா வெளியே வரதான் செய்கிறாங்க. தண்டனை குறையுது, வெளியே வர்றாங்க. இது வரைக்கும் இந்த இந்த மாதிரியான கேஸில் மரண தண்டனையே கிடையாதுங்க, நடந்த மாதிரி தெரியல எனக்கு. ஆணவ படுகொலைகளில் வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படவில்லை. நம்ம நாட்டில் என்னத்துக்கு அப்படி ஒரு தியாகம், என்னது அகிம்சா மனப்பான்மைன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியலை. அதுக்கே போராடி போட்டாங்க. நிர்பயா கேஸ் தெரியுமில, பஸ்ஸுக்குள்ளே ஒரு பொண்ணை கடப்பாறையெல்லாம் வச்சு அது பிறப்புறுப்பில் குத்தி என்னென்னமோ பண்ணாங்கல்ல. அந்த கேஸுக்கே ரொம்ப நாள் அந்த கேஸு நடந்து அப்புறம் மரண தண்டனை கொடுத்து அவங்க அம்மா போய் இவங்க அம்மாட்ட போய் கதறாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணோட அம்மாட்ட, பாதிப்பு கொடுத்த பையனோட அம்மா. அப்படிலாம் நடந்துச்சு.
தான் பையன் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், செத்து போகட்டும் அப்படின்னு ஒரு அம்மாவுக்கும் தோண மாட்டேதுங்க. என்ன தப்பு பண்ணாலும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் போகிறாங்க. அப்படி அந்த பையன் உயிரோட இருந்து நிறையா தடவை பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் செஞ்ச பையனை மன்னிச்சு விட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு குற்றம் செய்கிறான். திருந்துற மாதிரிலாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு மனசு அது கண்ணுக்குள்ளேயே இருக்குது அந்த விஷயம். இந்த இந்த பையன் பேர் என்ன, இளவரசு. இளவரசு அது அந்த கேஸ் நடந்துட்டு இருந்தப்போ நானும் கொஞ்சம் டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா, அவன் பத்திரிக்கையாளர்கிட்ட பேசிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் அந்த பையன் செத்து போயிட்டான். ரெண்டு தடவை பிரேத பரிசோதனை பண்ணாங்க நம்பாமல். கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த கேஸையும் முடிச்சு வச்சுட்டாங்க, இது தற்கொலை தான் அப்படின்ட்டாங்க. நம்ம இந்தியாவில் வந்து ஆணவ படுகொலைகள் வருஷத்துக்கு மூணாயிரம் நடக்குதாங்க. மூணாயிரம் பேரை ஆணவ படுகொலை பண்ணிகிட்ருக்காங்க. தெலுங்கானாயில் அதிகமாக இருக்குமா, அங்கேயும் இந்த மாதிரி கலப்பை ஒத்துக்க மாட்டாங்களாம். முக்கியமாக மெயினாக அந்த இதுதான் நம்ம ஒடுக்கப்பட்டவர் வந்து மேரேஜ் பண்ணால் ஓரளவுக்கு பிசிக்குள்ளே நடக்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல, அதில் பெருசாக கொலை வரைக்கும் போக மாட்டாங்க, அது ரொம்ப ரேரு. மற்றபடி இந்த ஒடுக்கப்பட்டவங்களும் பிசி கெஸ்ட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக அது கொலையில் போய் முடியுது. அதே நேரத்தில் அது அப்படி ஒன்றுமே பண்ணாமல் விட்ட கேஸுகளும் நிறையா இருக்குது. எனக்கு என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து எந்த ஜாதினாலும் பரவாயில்லன்னு தேடிட்டு இருந்தேன். ரெண்டாவது பொண்ணுக்கு, மூத்த பொண்ணுக்கு அப்படி தான் தேடிட்டு இருந்தேன். அது யதார்த்தமாக அமைஞ்சிருச்சு. ரெண்டாவது பொண்ணுக்கு தேடும்போது ஒருத்தவங்களாம் போட்டிருந்தாங்க. ஒருத்த அவங்க அம்மா வந்து எம்ஆர், அப்பா வந்து பட்டியலினம். அப்போ வந்து அவர் என்ன போட்டிருக்காரு அதில், இந்த மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு கலப்பில் நான் பிறந்திருக்கேன்னாலும் அவர் வந்து கலப்பு திருமணம் பண்ண ரெடியாக இருக்கார். ஆனால் இது வேணான்றாரு. அப்பாவோட இதில் இருந்தால் அவர் கட்ட விரும்பலை. அதிலே அவர் என்ன போட்டிருக்காருன்னா, எங்கள் அப்பாவோட சொந்தக்காரங்க யாரு கூடயும் நாங்கள் டச்சில் இல்லை அப்படின்னு. அதே மாதிரியே இன்னொரு கேஸ் பார்த்தேன். அவர் நேர்லேயே பேசினார். இதே மதுரையில் இருக்கிறவங்க, இதே மாதிரி கலப்பு, ஒய்ஃப் வந்து பட்டியலினம் போல், அவங்க யார் கூடயும் நாங்கள் டச்சில் இல்லை, அப்பா உயிரோடு இருக்கார், அம்மா இல்லை. அந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம். அவங்க அந்த அவங்களே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, அவங்களுக்குள்ளே யார் கொஞ்சம் ஆதிக்கமாக இருக்காங்களோ, அதாவது பிசி கேஸ்ட்டாக இருக்காங்களோ, அந்த ஜாதியை வச்சு அந்த பிள்ளைங்களே வளர்க்குறாங்க. இந்த ஜாதியை அப்படியே ஒதுக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாண க லவ் பண்ணோமா கல்யாணம் பண்ணோமா அதோட அந்த ஜாதி ஒழியட்டும், இதில் ரெண்டு ஜாதியில் எந்த ஜாதி மக்கள் முன்னாடி கொஞ்சம் நல்லா மதிக்கிற மாதிரி இருக்கும், அந்த ஜாதியவே நம்ம பிள்ளைகளுக்கு வச்சுக்குவோம், வெளியிலே நம்ம அந்த ஜாதியை சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அந்த லவ் பண்ணுறவங்களுக்கு அந்த ஜாதி பற்று இருக்கே. எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கானா உன் ஜாதி எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்காங்களே. பிள்ளைங்களோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறாங்க. அதனால தான் நிறைய சட்டங்கள்லாம் வந்துச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கலப்பு திருமணம் முடியுதுல்ல ரெண்டு ஜாதிக்குள்ளே, இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியில் இருக்கிறவங்களோட ஜாதி சான்றை வச்சு பிள்ளைங்களுக்கு சலுகை வாங்கிடுவாங்க.
அதுக்கப்புறமாட்டி என்ன செய்வாங்க, ப அதுக்கு படிச்செல்லாம் முடிச்ச பின்னாடி ஜாதி மாற்றி கேட்பாங்க. அதெல்லாம் முன்னாடி நிறைய நடந்துச்சு. அதனால இப்போ நிறைய சட்ட திருத்தம்லாம் வந்துருச்சு. அந்த சலுகைகளை பெறுவதற்காக அந்த ஜாதியில் வச்சுட்டு அந்த சலுகைகள்லாம் பெற்று முடித்த பின்னாடி என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் இந்த ஜாதி, அப்பா இந்த, இப்போ யாராவது கொஞ்சம் பிசியாக இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு மாற்றி கொடுங்க அப்படின்லாம் நிறையா விஷயம் நடந்திருக்கு. அதனால தான் சிலர் வந்து ஜாதி சான்று வாங்கவே போராடுவாங்க. இந்த ஜாதியை இந்த ஏரியா பக்கம் கிடையாது, உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லுவாங்க. மலைவாழ் ஜனங்கள்லாம் வாங்குறதுக்கு அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. இப்போ வந்து அப்படியே ஒரு குடும்பம் இப்போ நமக்கு தெரிஞ்சிடும், லவ் பண்ணுற போதே தெரிஞ்சிடும், ஒத்து வராது, இந்த மூர்க்கமான ஃபேமிலி நம்ம ஃபேமிலி அப்படிங்கும்போது பிரிஞ்சிடுறது தான் நல்லது. இல்லை லவ் பண்ணாமல் விட்டுறலாம். அது கல்யாணம் பண்ணி அப்புறம் உயிர் சேதம் ஆகி அந்த கேஸ் வருஷக்கணக்காக இழுத்துட்டு போய் கடைசியில் யாருக்குமே ஒரு மரண தண்டனை யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு என்னத்துக்கு இந்த உசுறு போகணும் சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு நியாயமான இது கிடைக்கணும்ல, தீர்ப்பு கிடைக்கணும்ல. எல்லாம் ஊர் உலகத்துக்கு குழந்த நமக்கு நம்ம குழந்த நம்ம தான் செலவழித்து வளர்க்குறோம், எல்லாம் செய்கிறோம். இந்த கல்யாணம்னு வரும்போது இந்த சிலர் வந்து ஊருக்காக பார்க்குறாங்க. சொந்தக்காரன் கேவலமாக திட்டுவான், எவன் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறான்னு அந்த நினைக்கிற மனநிலை இல்லையே. அதே மாதிரி சொந்தக்காரனை மூக்க நுழைக்க விட்டுட்டு இருக்காரு. இப்போ நாங்கள்லாம் யாரையுமே எங்களோட சொந்த விஷயத்துக்குள்ளே தலையிட விட மாட்டோம். நாங்கள் வாழ்ந்தது யாரையும் நம்பி வாழாமல் நாங்கள் எதுனாலுமே நம்ம நான் தன் கையே தனக்கு உதவினும் அப்படி வாழ்ந்துட்டனால பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய குடும்பங்களில் எதுனா ஒன்றுனாலும் சொந்தக்காரனை கூப்பிட்டு கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறது, சொந்தக்காரன்ட்ட ஏதாவது ஹெல்ப் வாங்கிக்கிறது, இப்படி எதாவது பண்ணும்போது அவங்கள கட்டுப்பட்டவங்களை இவங்க மாறிடுறாங்க. இது ஏன் குடும்பம், இது ஏன் புள்ள அப்படின்னு இல்லாமல் கௌரவ பிரச்சனையாக மாறிடுது. கடைசியில் இப்படிலாம் நடக்குது. எப்போ நடக்குதுன்னு தெரியாது உங்களுக்கு. உடனே தான் நடக்குது ஆணவ படுகொலைன்னா இல்லை, கொஞ்சம் நாள் கழிச்சும் நடக்குது. அதனால அவங்க மண்டைக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த அந்த வன்முறையில் அந்த இவங்களை காலி பண்ணிடணும்னு நினைக்கிறாங்களே பெற்றவங்க, அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற பெற்றவங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம், நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு தோணுது. அதனால் ஆணவ படுகொலையை தடுக்கிறது கஷ்டங்க. நம்ம தான் மாறிக்கணும். எவ்வளோ சட்டம் வந்தாலும் சட்டம் என்ன மரண தண்டனை கொடுக்குது? மரண தண்டனைன்னு ஒன்று கொடுத்தா தானுங்க பயம் வரும். மரண தண்டனையே கொடுக்கறதில்ல. அப்படியே கேஸ் வருஷக்கணக்கு இழுத்துட்டு போய் தேஞ்சு எல்லோரும் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கு எதுக்கு ஒரு உசுறு போகணும்னு சொல்லுங்கள். அவன் பாட்டுக்கு படித்தானா என்ன செஞ்சானா நிம்மதியாக அவன் அவன் வீட்டுக்கு அவன் ஆளாக இருந்திருப்பான்ல. இந்த உடுமலைப்பேட்டை சங்கர் கல்யாணம் இது செத்து போயிட்டான். அந்த பொண்ணு ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அது பெரிய புரட்சி நாயகி மாதிரி வெளியில் காட்டினாங்க. கடைசியில் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அந்த பையன் மேலேயே நிறையா புகார் வச்சுச்சு. அந்த பையன் இப்போ இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருந்திருப்பான். அவ்வளோதான் நான் சொல்ல வந்தது. ஆணவ படுகொலைகள்ன்றது மாறாது, இந்தியா முழுக்கவே இருக்குது. அப்புறம் வந்து காதல் கேள்விக்குறிதாங்க.